நெல்லை மாவட்டத்தில் நடைபெற்று வரும் கனிம வள கொள்ளையால் மக்களுக்கும் உழவர்களுக்கும் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து அறிவதற்காக நெல்லையில் நடைபெற்ற கருத்து கேட்பு கூட்டத்தில் பி யூ சி எல் எனப்படும் மக்கள் சிவில் உரிமைகள் ஒன்றியத்தின் தேசிய பொதுச் செயலாளரும் மூத்த வழக்கறிஞருமான வி சுரேஷ் மீது கனிம வள கொள்ளையர்களால் ஏவி விடப்பட்ட குண்டர்கள் தாக்குதல் நடத்தியுள்ளனர். இது தென் மாவட்டங்களில் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சம்பவத்துக்கு பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் தனது எக்ஸ் சமூக வலைதள பதிவில் நெல்லை மற்றும் அருகிலுள்ள தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் நடைபெறும் கனிம வள கொள்ளையின் இருண்ட வேட்டையின் பின்னால் இருப்பவர்கள் இதற்கு பொறுப்பு என கடுமையாக வலியுறுத்தியுள்ளார். கடந்த ஆண்டுகளில் பெரிய அளவில் தாது மணல் மற்றும் கல் குவாரி கொள்ளைகள் நடைபெற்றுள்ளன. இதில் சட்டப்பூர்வ அனுமதி பெற்ற குவாரிகளில் கூட ஆயிரக்கணக்கான கோடிகள் மோசடியாக சுரண்டப்பட்டதாக பாமக தொடர்ந்து கூறி வருகிறது. இந்த விவகாரத்தில் மத்திய விசாரணை அமைப்பான சிபிஐ விசாரணை அவசியம் என்ற கோரிக்கையை பாமக பலமுறை வலியுறுத்தியுள்ளது. ஆனால் குற்றவியல் நடவடிக்கைகள் எதுவும் தொடங்காமல் மாநில அரசு மௌனம் காத்து வருகிறது என்பதை பாமக தரப்பின் குற்றச்சாட்டு. மக்களின் வாயிலாக வெளிப்படும் உண்மைகள் விசாரணைக்கான வலுவான ஆதாரங்களாக மாறும் என்பதில் பயந்ததே இந்த தாக்குதலுக்கான பின்னணி என அன்புமணி கூறியுள்ளார். கருத்து கேட்பு கூட்டங்களில் மக்கள் வெளியிடும் சாட்சியங்கள் அதிகார வட்டாரங்கள் கவனத்திற்கு வரும் நேரத்தில் அதனை தடுக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டதாக கொள்ளையடிப்போர் உணர்ந்தனர். அதனால் மக்கள் உரிமைக்காக போராடும் சுரேஷ் மீது உடல் மொழியும் வன்முறையும் பயன்படுத்தி அச்சுறுத்த முயன்றுள்ளனர். நெல்லை மற்றும் அதன் சுற்றுப்பகுதிகளில் கடந்த இருபது ஆண்டுகளாக கனிம வள துயரங்கள் எத்தனையோ விவசாயிகளை பாதித்துள்ளன. நிலத்தையும் நீர் வளத்தையும் சேதப்படுத்தி நிலத்தடி நீரின் அளவை குறைத்தும் சுற்றுச்சூழல் அழிவை உருவாக்கும் செயல்களுக்கும் பல்வேறு அரசியல் மற்றும் தொழில் பெரியோர்கள் நேரடியாக பங்கேற்றுவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இதே நிலை மீண்டும் நிகழக்கூடும் என்ற பயம் நெல்லை மாவட்டத்தில் நடந்த தாக்குதலுக்கு காரணமாக்கியுள்ளது என்றும் அன்புமணி தனது பதிவில் விளக்குகிறார். அரசின் அதிகாரமும் அரசியல் செல்வாக்கும் பெற்றவர்கள் தங்களின் சட்டவிரோத ஆக்கிரமிப்புகளை காக்க இத்தகைய இரத்த கலங்கிய செயல்களை மேற்கொள்வதாக அவர் கடும் விமர்சனம் மேற்கொண்டுள்ளார். மக்களின் குரலை அடக்க முடியாது, மனித உரிமைக்கான போராட்டத்தை வன்முறை தடுக்க முடியாது எனவும் அன்புமணி தனது அறிக்கையில் வலியுறுத்தியுள்ளார். ஊழலுக்கு எதிரான போராட்டம் எந்த வித்தியாசத்திலும் தளராது என்றும் உண்மைக்கு நீதி கிடைக்கும் நாள் தூரத்தில் இல்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் சில மாதங்களில் அரசியல் சூழல் மாறும், தங்கள் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி கொண்டாடும் கொள்ளையாளர்களின் ஆட்சி முடிவை எட்டும், அதற்கான நடவடிக்கைகளை பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து மேற்கொள்ளும் என்று சக்தி வாய்ந்த எச்சரிக்கையும் விடுத்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.